ஹாய் அலால் வணக்கம். எங்களோட ஃப்ரைடே ஈவினிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. என்னடா இது பாத்திரம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மதியம் கழுவுன பாத்திரம் எவ்வளோ பாத்திரம், எங்கேருந்து தான் இந்த பாத்திரம்லாம் வருதுன்னு தெரியல. கழுவுறதுக்கு ஆள் இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு அடுக்கி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அப்படியே கமகமன்னு ஆவி பறக்க சூப்பராக ஒரு டீ போட்டு குடிச்சாச்சு. இவரும் வந்து கலர் அடிக்கிறேன் அப்படின்ட்டு உக்காந்துட்டாரு. புது கலர் க்ரையான்ஸு புது புக்குன்றதுனால இவர் கொஞ்சம் எந்துவாக வந்து ஹாப்பியாகவே இருக்கார். நைட்டு என்னடா செய்யறதுன்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில் சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் செய்யலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் ஹோம்ஒர்க்கும் பெண்டிங்கில் இருந்தது. ஸோ இவரை உட்கார வச்சு அழகாக ஹோம்ஒர்க்கு 2 போடுறேன் அப்படின்ட்டு 2 போட்டு காமிச்சார். சைடில் அப்படியே நான் போய் தக்காளித்தொக்கு செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சு தக்காளித்தொக்கு சூப்பராக எம்மியாக பண்ணிட்டேன். ஆக்சுவலாக தக்காளித்தொக்கு இருந்துச்சுன்னா என் ஹஸ்பண்ட் 2 சப்பாத்தி சாப்பிட்றாருன்னா கூட எக்ஸ்ட்ரா 2 சப்பாத்தி சாப்பிடுவார். இந்த ஜூஸு எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. நைட்டு போய் எவனா ஜூஸ் குடிப்பானா? ஆனால் என் ஹஸ்பண்ட் டெய்லியும் நைட்டு குடிப்பார். அதனால் ஜூஸ் போடுறதுக்கும் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் எப்போவுமே நான் ஜூஸ் போடுறப்ப ஒரு சிட்டிக்கை கல் உப்பு போடுவேன். ஸோ நம்மளோட அந்த ஸ்வீட்னஸை எடுத்து கொடுக்கும். ஜூஸுமே சூப்பராக இருக்கும். சாத்துக்குடி ஒரு லெமன் வந்து கொஞ்சம் புளிப்புக்கு ஆட் பண்ணிப்பேன். ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இந்த வானல் சாதம் சாப்பிட்றவங்க வந்து எப்போவுமே அந்த வானல் சாதத்தை மிஸ் பண்ணவே மாட்டோம். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், தக்காளித்தொக்கு பண்ணியிருக்கோம், வானல் சாதம் சாப்பிட்லன்னா எப்படின்ட்டு அழகாக சாதத்தை போட்டு சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வேறு வந்து ஸ்பூனில் ஒரு 4 வாய் எடுத்து சாப்பிட்டாரு. அப்போ நீங்கள் பாருங்கள் என்னோடய தக்காளித்தொக்கு எந்த லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மாவு வந்து நான் எப்பவுமே இந்த மாதிரி உருட்டி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுப்பேன். இவரும் வந்து என் கூட வந்து தேய்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இவர் ஒரு பக்கம் ஜாலியாக மாவை கொட்டிட்டு அழகாக விளையாடிட்டு இருப்பார். நம்மளும் சப்பாத்தி சாஃப்டாக சுடுற காலம்லாம் வரும்னு நான் என் வாழ்க்கையில் எதிர்பார்க்கவே இல்லைங்க. சப்பாத்தி தக்காளித்தொக்கு நான் உங்களுக்கு இந்த 2 ரெசிபியுமே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மாவு எப்படி சாஃப்டாக ஈஸியாக சீக்கிரம் பிசைறதுனும் தக்காளித்தொக்கு எப்படி ஈஸியாக பண்ணலான்ட்டும் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.